காஞ்சி சங்கர மடத்தின் எழுபத்தி ஓராவது மடாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டுள்ள ஸ்ரீ கணேச சர்மாவுக்கு ஏப்ரல் முப்பதாம் தேதி காஞ்சி சங்கராச்சாரியார் விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தீட்சை வழங்க உள்ளார்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி.
காஞ்சி சங்கர மடம் தனக்கென ஒரு வரலாற்றை கொண்டிருக்கிறது. இந்த மடத்தின் குரு பரம்பரையின் துவக்கமாக கருதப்படும் ஆதிசங்கரர் இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக, அதாவது கிமு ஐநூத்தி ஒன்பதாம் ஆண்டில் பிறந்ததாகவும் தனது இறுதி காலத்தை காஞ்சிபுரத்தில் கழித்து முக்தியடைந்ததாகவும் காஞ்சி காமகோடி மடத்தின் வரலாறு கூறுகிறது. காஞ்சி மடத்தை கிமு நானூத்தி எண்பத்தி இரண்டில் நிறுவியதாகவும் கூறப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் இந்த மடத்தின் அறுபத்தி எட்டாவது மடாதிபதியாக ஸ்ரீ சந்திரசேகரேந்திரர் தன் பதிமூன்றாவது வயதில் மடாதிபதியாக நியமிக்கப்பட்டார். இவர் தனக்கு அடுத்த மடாதிபதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் ஜெயேந்திர சரஸ்வதியை நியமித்தார். இதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் சங்கர விஜயேந்திர சரஸ்வதியை தனக்கு அடுத்த மடாதிபதியாக ஜெயேந்திரர் நியமித்தார். மூன்று மடாதிபதிகள் இருந்த ஒரே மடம் சங்கர மடம் என பிரபலமாக இருந்து வந்தது. இச்சூழலில்தான் காஞ்சி சங்கர மடத்தின் அறுபத்தி ஒன்பதாவது மடாதிபதியான ஜெயேந்திரர் வயோதிகம் காரணமாக உடல்நலக்குறைவால் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி எட்டில் காஞ்சிபுரத்தில் முக்தி அடைந்தார். சங்கர மடத்தில் அவர் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இந்த நிலையில்தான் இளைய மடாதிபதியான விஜயேந்திரர் எழுபதாவது சங்கர மடத்தின் மடாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டார். தற்போது ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு காஞ்சி சங்கர மடத்தின் எழுபத்தி ஓராவது மடாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டுள்ள ஸ்ரீ கணேச சர்மாவிற்கு ஏப்ரல் முப்பதாம் தேதி சங்கர மடத்தில் காஞ்சி சங்கராச்சாரியார் விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தீட்சை வழங்க உள்ளார். முன்னதாக நேற்று தனது பெற்றோர்களுடன் காஞ்சிபுரம் வந்த ஸ்ரீ கணேச சர்மாவிற்கு காஞ்சி சங்கர மடம் சார்பில் சடங்கு சம்பிரதாயப்படி வரவேற்பு அளிக்கப்பட்டது.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி.